அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வேலுமணிக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கும் பிஜேபி எடப்பாடியை நிராகரிக்கின்றது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றிவிட்டார், இனிமேல் பிரச்சனை இல்லை என இருமாந்திருந்த போதுதான் அவருக்கு இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான நீதிமன்ற வழக்குகள் மிகப்பெரிய கிடுக்குப்பிடியை போட்டது. இதனால் இரட்டை இலை சின்னம் தற்பொழுது எவருக்கும் கிடைக்காது என்ற நிலையில்தான் உள்ளது. மேலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கியதே செல்லாது, எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்பு ஏற்றதே அந்த கட்சியினுடைய விதிகளுக்கு முரணானது என வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறார். இரட்டை இலை சின்னம் இருக்கும் பொழுதே கூட எடப்பாடி பழனிசாமியால் வெற்றி பெற முடியவில்லை. தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோல்வியைத்தான் சந்தித்து வந்தார். எப்படியேனும் இரட்டை இலை சின்னத்தை பெற்றுவிட வேண்டும், இல்லையேல் த தற்பொழுது இருக்கக்கூடிய நிலையை விட மிக மோசமான நிலையை நாம் அடைவோம் என்பது அவருக்கு தெரியும். எனவேதான் எடப்பாடி பழனிசாமி எவரையும் நம்பாமல் அவரது மகனான மிதுனை டெல்லிக்கு அனுப்பி வைத்தார். ஒரு காலத்தில் தளவாய் சுந்தரம், வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம் போன்றோர்களை நம்பி டெல்லிக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தார். தற்பொழுது இவர்களையும் நம்ப முடியவில்லை. இவர்கள் டெல்லியில் ஒன்றை பேசிவிட்டு நம்மிடம் ஒன்றை பேசுகிறார்கள். எனவே யாரையும் நம்ப தேவையில்லை, நமது மகனே டெல்லி விவகாரங்களை கவனித்துக் கொள்ளட்டும் என்பது போன்று மிதுனை டெல்லிக்கு அனுப்பி பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்களை சந்திக்க ஏற்பாடு செய்திருந்தார். மிதுன் டெல்லிக்கு சென்று பத்து நாட்கள் வரையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்களை சந்திக்க நேரம் கேட்டு காத்திருந்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்தது போன்று அவ்வளவு எளிதாக நடைபெறவில்லை. பின்பு அண்ணாமலையின் மூலமாகத்தான் அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமியின் மகனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதுவும் பத்து நாட்களுக்கு பிறகு. இப்படி டெல்லியில் ஒருவரையும் சந்திக்க முடியாமல் தொடர்ந்து காத்திருந்த மிதுன் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னவென்றால், எஸ் பி வேலுமணி அவர்களின் மகன் திருமணம் வரும் மார்ச் மாதம் நடைபெற உள்ளது. இதற்கான அழைப்பிதழை தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வைத்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. டெல்லியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் மற்றும் அவருக்கு நெருக்கமான முக்கிய தலைவர்களுக்கு திருமண பத்திரிகை வைப்பதற்காக டெல்லிக்கு சென்றார் என்றும், அப்பொழுது அவர் சென்ற ஒரே நாளிலேயே அனைத்து தலைவர்களையும் சந்தித்து அவர்களுக்கு அழைப்பிதழை வைத்துவிட்டு வந்துவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. இதுதான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கும் மிதுனுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நான் எடப்பாடி பழனிசாமியின் மகன், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கூறியும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்களை நம்மால் சந்திக்க முடியவில்லை. ஆனால் எஸ் பி வேலுமணி அதிமுகவில் ஒரு இரண்டாம் கட்ட தலைவர், அமைச்சராக இருந்தவர். அப்படி இருந்தும் கூட எஸ் பி வேலுமணி சென்ற உடனேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் அனைவருமே அவருக்கு அப்பாயின்மெண்டை வழங்குகிறார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? அப்படியென்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி தலைமையிடம் நெருக்கம் இல்லையா, அல்லது டெல்லி தலைமை எடப்பாடி பழனிசாமியை நிராகரிக்கின்றதா என்ற கேள்வி எழுவதாகவும் கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமியை டெல்லி தலைமை முழுமையாக நம்பியது. எனவே எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது கேட்டாலும் டெல்லி தலைமை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவ்வாறு இல்லை. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை ஓரம் கட்டி வந்தார். ஆனால் தற்பொழுது இரட்டை இலை சின்னம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பேசி வருகிறார். இப்படிப்பட்ட தலைவரை எப்படி நம்புவது என டெல்லி தலைமை கேள்வி எழுப்புகிறதாம். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி தலைமை அதிக நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது. குறிப்பாக அவர்களது உறவினர்களினுடைய வீடுகளில் ஐடி ரைடு போன்றவை. இது மட்டும் இல்லாமல் டெல்லி தலைமையை மகிழ்விப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைக்கும் எனவும் சமீபத்தில் கூறியிருந்தார். இவை அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.